thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது அரசியல்வாதியாக மாறிட்டார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் கட்சியை அறிவித்து விட்டார். அவர் கட்சியை அறிவித்தது அறிக்கையின் மூலமாக அந்த வெற்றி கழகம் நடுவில் வந்து இக்கு வரும் அப்படின்னு சொல்லி அதை மாற்றி அதை வந்து கரெக்ஷன் பண்ணி விட்டதும் ஒரு அறிக்கையின் மூலம் தான். இப்படி எதுக்கெடுத்தாலும் அறிக்கையின் மூலமே அவர் வந்து மக்களிடம் தொடர்பு கொள்கிறார். அறிக்கை இல்லை என்றால் அவருடைய ஆஸ்தான ஒரு வலதுகையோ இடதுகையோ மிக முக்கியமான ஒரு பலமாக இருக்கிற நம்ம bussy anand தான் எல்லா ஃபங்க்ஷனுக்கு வராரு, நிகழ்ச்சிக்கு வராரு. விஜய்க்கு பதிலாக அவர் வந்துடுறாருன்னு வச்சுங்களேன். ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது விஜய் எப்போ பொதுமக்களிடம் அவருடைய தொண்டர்களிடமே எப்போ நேரடியாக பேச போகிறார் அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இயல்பாகவே இருக்குது. ஸோ அதனால தான் ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போது தமிழக வெற்றி கழகம் கட்சியோட மாநாடு எப்பப்பா வைப்பீங்க, எங்கப்பா வைப்பீங்க அப்படிங்கிறதான். ஸோ விஜயோட படங்களோட ஆடியோ லான்ச்சே வேற லெவலில் மாநாடு கணக்காக தெறிக்க விடுவார். இப்போ நிஜமாலுமே மாநாடு வச்சா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதா எல்லோருக்குமே ஒரு ஆர்வம். ஸோ இப்போ இந்த மாநாட்டை வர ஏப்ரல் மாதம் வைக்கலாம் அப்படிங்கிற முடிவில் நம்ம thalapathy vijay அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தாராம். இன்னும் சொல்லப்போனால் மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ் காட்டியே ஆகணும் அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவாக இருந்தாராம். ஆனால் இப்போது ஏப்ரலில் நாடாளுமன்ற தேர்தல் வர்றதால இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஏப்ரலை தாண்டி அந்த மாநாட்டை வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்காம். இல்லைன்னா ஏப்ரல் மிடில் தானே எலெக்ஷன் வருது. ஸோ ஏப்ரல் இறுதியில், அதாவது ஏப்ரல் இருபத்தி அஞ்சுக்கு மேலே மதுரையில் மாநாட்டை வச்சா என்னவா இருக்கும் அப்படிங்கிற யோசனையும் போயிட்டுருக்கான். எது எப்படியோ மாநாடு நடத்துகிற அளவுக்கு விஜய் அவர்கள் வந்து பயங்கர ஒரு ஃபார்முக்கு வந்துட்டார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அது ஏப்ரலா இல்லை மேவா அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில நாட்களில் கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ நம்ம thalapathy vijayயோட ஆடியோ லான்ச் ஸ்பீச்செல்லாம் எத்தனையோ படங்களோட அதை கேட்டிருப்பீங்க. இப்போ முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி தலைவராக, அதுவும் மதுரையில் மாஸ் காட்டக்கூடிய அந்த மாநாட்டை யாரெல்லாம் பெரிதும் எதிர்பார்க்குறீங்க, விஜயோட அந்த ஸ்பீச்சுக்காக யாரெல்லாம் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.